தன் கண்டுபிடிப்புகளையெல்லாம் அவ்வப்போது காகிதங்களில் எழுதி பதிவு செய்து வந்தார் ஐசக் நியூட்டன். செல்லப் பிராணிகளின் மீது அதிக அன்புடையவர். தன் வீட்டில் பூனை, நாய் போன்றவைகளை வளர்த்து வந்தார். ஒரு நாள் தன் முக்கிய ஆராய்ச்சி குறிப்புகளையெல்லாம் மேஜை மீது வைத்துவிட்டு வெளியே சென்றார். அவர் வளர்த்து வந்த நாய் ஒன்று மேஜை மீது ஏறி விளையாடிய போது அங்கு எரிந்து கொண்டிருந்த மெழுகுவர்த்தியை தட்டிவிட்டது. அவர் ஆராய்ச்சிக் குறிப்புகளெல்லாம் எரிந்து நாசமானது. நியூட்டன் அறைக்கு திரும்பியதும் அவருடைய நாய் ஆசையாக வாலாட்டிக் கொண்டே அவரை நோக்கி ஓடி வந்தது. தன் ஆராய்ச்சிக் குறிப்புகள் எரிந்து சாம்பலானதைக் கண்டும் நாயின் மீது கோபப்படாமல் அதைத் தடவிக் கொடுத்தார் நியூட்டன். வெளியே சென்றபோது மெழுகுவர்த்தியை அணைத்துச் சென்றிருக்கலாம் அல்லது ஆராய்ச்சிக் குறிப்புகளை பத்திரப்படுத்தி வைத்து சென்றிருக்கலாம். இரண்டையும் செய்யாதது தன்னுடைய தவறுதானே தவிர நாயின் தவறு ஏதுமில்லை என்று அவர் நினைத்ததே அதன் மீது கோபப்படாததற்கு காரணம்.